Dindigul மாவட்டம் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலின் சித்ரா பௌர்ணமி திருவிழா நேற்று முதல் தொடங்கியது. நேற்று தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் குதிரை வாகனத்தில் தாடிக்கொம்பு மற்றும் கிராமப்புறங்களில் உலா வந்து பகவதியம்மன் கோவிலில் இரவு தங்கினார். பின்னர் இன்று காலை தாடிக்கொம்பில் உள்ள குடகனாற்றில் தங்க குதிரை வாகனத்தில் மஞ்சள் பட்டுடுத்தி சப்பரத்தில் பக்தர்கள் தங்களது தோளில் சுமந்து ஆற்றில் இறங்கும் எதிர்சேவை நடைபெற்றது. ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றதால் ஏராளமான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பதினெட்டாம் படித்துறை தெரிந்து இயற்கையான ஊற்று நீரில் அழகர் ஆற்றில் இறங்கியது மேலும் சிறப்பை கூட்டியது. பின்னர் ஆற்றை கடந்தவுடன் ஆற்றங்கரையில் உள்ள மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் குதிரை வாகனத்திலிருந்து பல்லக்கில் எழுந்தருளி திண்டுக்கல் பிரதான சாலையில் அகரம், தாடிக்கொம்பு ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்ட மண்டபங்களில் எழுந்தருளினார். இதில் அப்பகுதி மக்கள் அழகருக்கு தேங்காய் பழம் நெய்வேத்தியம் வைத்து அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து திண்டுக்கல் தாடிக்கொம்பு ரோட்டில் உள்ள கருப்பண்ண சுவாமி கோவில், அபிராமி அம்மன் கோவில், கிழக்கு ரத வீதி, அங்குநகரம் உள்ளிட்ட பகுதிகளில் குதிரை, சேஷ, கருட வாகனத்தில் எழுந்தருளி ஒவ்வொரு பகுதிகளிலும் இரவு தங்கி இருபத்தி எட்டாம் தேதி கருட வாகனத்தில் தாடிக்கொம்பு கோவிலுக்கு வந்தடைவார். அழகர் தங்கும் இடங்கள் அனைத்திலும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.